Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் உரிமைய இருபது லட்சம் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் பணிகளுக்கு அமைவாக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு பொதுமக்கள் தமது ஆவணங்களை வழங்கி உறுதிகளை பெற்றுக்கொள்ளுமாறு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜெ முரளிதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் இருபது லட்சம் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் உரிமைய திட்டத்தினை விரைவில் நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆராயும் விசேட கூட்டம் இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர்களான ராஜாங்க அமைச்சர்களுமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மற்றும் வியாழேந்திரன் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே முரளிதரன் ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலக காணிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி நா முகுந்தன் மற்றும் காணி பிரிவிற்கான பணிப்பாளர் திருமதி ஈஸ்வரன் மற்றும் பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள், நில அளவை திணைக்கள அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் இருபது லட்சம் ரூபா காணி வழங்கும் உரிமைய திட்டத்தின் தற்போதைய நிலைமைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இந்த திட்டத்தின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் வழிமுறைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. குறிப்பாக இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக அதிகாரிகள் மட்டத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. அவற்றினை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. இந்த திட்டத்தினை விரைவில் நிறைவு செய்து மக்களுக்கான உறுதிகளை வழங்க நடவடிக்கைகள் எடுக்குமாறும் இங்கு அதிகாரிகளுக்கு பணிப்புரைகள் விடுக்கப்பட்டன.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கும் அதே போன்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தனி தலைவர்களுக்கும் இந்த உரிமை தொடர்பான விளக்கங்களை வழங்கி அது அதனூடாக இந்த செயற்திட்டத்தை விரைவுபடுத்துறதுக்குரிய வழிமுறைகளை கண்டறியுமாறு நமக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைவாக நாங்கள் ஒரு சின்ன பிரசன்டேஷன் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம். அந்த ரீதியில் இருபது லட்சம் காணிகள் அழி அளிப்புகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த இருபது லட்சம் அளிப்புகள் என்பது எவ்வாறு இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்திற்கு கீழே வழங்கப்பட்டிருக்கிற அளிப்பு பத்திரங்கள் மற்ற அனுமதி பத்திரங்களோட எண்ணிக்கை தான் அந்த இருபது லட்சம் என்றதை குறிப்பிடுது. செய்கின்ற அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற காணிகள், அதே போன்று எந்தவித பிணக்குகளின்றி ஆட்சி செய்கின்ற அளிப்பு பத்திரங்கள் அல்லது அனுமதி பத்திரங்கள் பிணக்குகளோடு இருக்குமென்னா உரிமை குழுமம் என்று ஒன்று உருண்டும் காணி மாகாண காணி ஆணையாளர் அலுவலகத்திலும் உருவாக்கப்படும். இந்த பிரச்சனைகளை தீர்த்த பின்னர் அளிப்பு பத்திரங்களும் அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கிற சாக்கு மாவட்டத்தில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு புனரமைப்புகள் வழங்கப்பட்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு
ஒரு கம்மியா.
இதுல ஒரு நீங்க பெர்மிட்டும் கிராண்ட்.
அது அஞ்சூற்றி எழுபத்தேழு.
இருபத்தி ஏழாயிரம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தேழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு.
இல்ல,
அவ்வளோ கொடுப்போம் நாங்கள்.
சட்டத்தில் வந்து ஏற்கனவே அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட அழைப்பு பத்திரங்கள் பெறுவதற்காக அனுப்பப்பட்டது. அந்த ஐநூற்றி எழுபத்தேழு ஒரு அளிப்பு தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த ஐநூற்றி எழுபத்தேழு பத்தொன்பது நாலாம் பிரிவுக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கிற அழைப்பு பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கிற அழைப்புதாரர்கள் அவங்க தங்களோட சுய விருப்பத்தோட எந்தவித பிணக்குகளுமின்றி ஆட்சி செய்கிற காணியாக இருந்தால்
இன்னும் கொடுக்கல. Number of L D O permit and deed issue.
அதில் என்ன குழப்பம் இல்லை. இப்போ வந்த விஷயங்கள் தான் இந்த டீட்டெயில் சொல்லுங்க. உதாரணமாக இப்போ சுனாமி அடிச்சு இருபது வருஷம் ஓகே கனவாண்டி. இல்லை இல்லை இல்லை, நான் அதை சொல்ல வரேன். அதாவது எம்எல்ஏ கொடுத்துருக்கீங்க, ஏன் வராது? அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்தோமா?
இல்லை, அவங்களுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே அனுப்பப்பட்டு அங்கே
எங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது. போன முறை இந்த ஜனாதிபதி தோற்றதுக்கு அடிப்படை காரணமாக தான் தான் அவர் தூக்கி போட்டது, அதாவது கொல்லப்பட்டது. அதுக்காக தான் ப்ரெஷர் விட்றாங்க. நாங்கள் இந்த என்னென்னா, நீங்களாம் அதிகாரிமா ஒரு அரசாங்கப்படி எங்கள் சனத்துக்கு சேவிக்க கூட்டியமா தான் செய்யணும். அதான் எங்களோட பாட்டு, உங்களோட பாட்டு. அப்போ இதில் இப்போ பழைய ஹிஸ்ட்ரியை வச்சு பார்த்து இப்போ நமக்கு நடைமுறையில் வாரது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உள்ள நடைமுறை பிரச்சனை என்ன? சுனாமி வீட்டில் எவ்வளோ கொடுக்காம இருக்கு. அதாவது இதுக்குள்ள நம்ம எல்டிஓ பேமெண்ட், எல்டிஓ பேமெண்ட் நீங்கள் சொன்னீங்க, அதை கொண்டு வந்து டீட்டெயில்ஸ் ஆகிறாங்கன்னா அது கிரானில் என்ன பிரச்சனை, அது நாங்கள் எப்படி கிளியர் பண்ணணும் அல்லது கொழும்பு எப்படி கிளியர் பண்ணணுன்ற விஷயத்தை நாங்கள் போகணும் போகணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ டார்கெட்ன்றது இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் எப்படி இதில் சொல்லி முடிக்க போறீங்க எனக்கு விளங்குற மாதிரிடா அரசாங்கம் சொல்லி இருபத்தேழாயிரம் தாண்டி தான் அப்போ நமக்கு வேலை முடிஞ்ச இந்த மாதிரியான ஒரு
இல்லை இல்லை,
அவுட்ரைட் கிராண்ட்ஸுக்கு நீங்க என்ன அது இதுக்குள்ள வராது. அது ஒரு ஸ்பெஷல் கேஸ். அது உண்மையா லேண்ட் கமிஷனர் ஜெனரல் டிபார்ட்மெண்ட் செய்து அனுப்ப வேண்டினது. அதுவும் அவுட்ரைட் கிராண்ட் தான்.
ஆனா அந்த கேஸ் எவ்வளவு
பிள்ளைக்கு நாம கண்டுபிடக்கூடாது. நீங்கள் நோத்தனை படிச்சீங்க, ஜட்ஜிட்ட சொல்லலாம், இதானே என் பிரச்சனைடா நம்ம மனசுக்கு அப்படியே சொல்லலாம். சொன்னா அவர் ரியலைஸ் பண்ணுவார், என்னடா கேசுக்கிறா உண்மையிலே பார்ப்பார். அது செய்ய தெரியாத ஒரு அதிகாரியா கர்நாடகம் வந்ததுக்கு நான் ஒன்றும் செய்யல.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய பூரண உரித்தளித்தல் திட்டத்தில் இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர்களுக்கு திட்ட பூரண உரித்து அளிக்கிறதுக்கு திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருபத்தேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அளிப்புகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் பூரண உரித்தாக மாற்றி மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலே ஐநூற்றி எழுபத்தி ஏழு உரித்துகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன.
அது மட்டுமன்றி முந்நூற்றி நாற்பது உரித்துகள் வந்து நில அளவையாளர் திணைக்களத்துக்கு ஓ டயக்ராம் எடுப்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரித்து வழங்கும் திட்டத்தில் ஏன் இவ்வளவு மந்தமான நிலை காணப்படுகிறது என்று சொன்னால், மக்கள் வந்து அவர்கள் வந்து தாங்களாக விரும்பி அந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும் பிரதேச செயலகங்களில். ஆனால் மக்கள் வந்து அதை அழிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். சில வேளை உள்ளதும் போயிருமோன்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே மக்கள் முன் வந்து இந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு உரித்து வழங்கப்படும். அந்த உரித்து அவர்கள் திருப்பி பிரதேச செயலகத்துக்கு வந்து எந்த செயல்பாடும் செய்ய தேவையில்லை. வேறு தங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவதற்கோ வேறு யாருக்கும் வழங்குவதற்கோ அவர்களாகவே அதை பிறகு செய்து கொள்ளக்கூடியதாக ஒரு இலகுவான வழிமுறை தோன்றும். அவர்கள் உரித்துகளை பெற்றார். எனவே மக்களுக்கு நாங்கள் இதை குறித்து நாங்கள் அறிவுறுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த அளிப்புகளை பெற்று இருபத்தேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரும் அளிப்புகளை பிரதேச செயலகங்களிலே கொண்டு வந்து கையளித்து அவற்றை உரித்தாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் நாங்கள் வெற்றிகரமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிமேதோ ஜனாதிபதி அவருடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இந்த அழிப்புண்டா என்னென்ன மேடம், அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா இல்லை.
ஓ அழிப்புன்னு சொன்னால் அது ஏற்கனவே இந்த நாங்கள் சொல்கிற சொர்ண பூமி கிராண்ட் அந்த மாதிரி இருக்கிற அந்த கிராண்டை தான் அழிப்புன்னு சொல்கிறது. பொதுமக்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிப்பை வந்து அவங்க தங்களோட ரத்த ரோகம் மட்டும்தான் கொடுக்கலாம், வேறு யாருக்கும் மாற்றி வழங்க முடியாது. என்ன செய்யறதுனாலும் அவங்க பிரதேசத்துக்கு வந்து அவங்களுடைய அனுமதியை பெற்று தான் அந்த அழிப்பு தொடர்பான என்ன விடயங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த அழிப்பு வந்து உரித்தாக மாறிவிட்டதுன்னு சொன்னால் அவங்க வளமையாக ஒரு லோயரை பிடிச்சி பிள்ளைகளுக்கு மாற்றலாம். அப்படி இலகுவான முறையில் என்ன விற்கலாம் வாங்கலாம் ஏதாவது செய்யக்கூடிய நிலைமைக்கு அந்த உரித்து பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆவணம் புதிய ஆவணம் வழங்கப்படும். அவங்களுக்கு முழுவதும் அழிப்பு வழங்கப்பட்டபடி இருக்குது. அந்த கணக்கு தான் அந்த இருபது லட்சம் என்ற கணக்கு. அதில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இருபத்தேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு அழிப்பு தான் இருக்குது. அதில் நாங்கள் ஐநூற்றி எழுபத்தேழு வழங்கி விட்டோம். கடந்த முறை தம்புள்ளையில் வைத்து வழங்கியது. அது மிச்சம் ப்ரோக்ரஸில் இருக்குது. இப்போ டிஎஸ் மார்க் கேட்குறது தங்களுக்கு ஸ்டாஃப் வேணும், அந்த லேண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் தட்டுப்பாடாக இருக்குது. அப்போ அந்த அதை கேட்குறாங்க அவங்க. மற்றது அவங்களுடைய உபகரணங்கள் கேட்டால் அதுக்கான நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. கணனி மற்றும் ஸ்கேனருக்கு வழங்கப்பட்டிருக்குது. எனவே தொடர்ந்து அவர்கள் அந்த செயற்பாட்டில் இருக்கிறாங்க.
இந்த திட்டங்கள் எவ்வளோ காலத்துக்குள்ளே பூர்த்தி செய்யணுமென்று உங்களுக்கு பணி?
அப்படி எங்களுக்கு அந்த டெட்லைன் கொடுப்படை இல்லை. ஆனால் வெகு விரைவில் நாங்கள் செய்து கொடுக்க வேணும்.
சரி.